அந்த விளம்பரம் என்கிறதுலையும் ஒழுக்கத்தை குறைக்கிறதுக்கான பிளானிங் தான் நடந்துக்கிட்டு இருக்குது அப்போ அந்த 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 விஷயத்தை இன்றைக்கு நம்மட ஃபுல்ல படித்து போட்டு ஒரு கம்பெனியில் விளம்பரம் டிசைன் பண்ண போனாலும் அவனும் இந்த எதிர்பால் கவர்ச்சியை தான் கட்டுப்படுத்தும் அதை அதை தான் கொண்டு வந்து விளம்பரம் பண்ணும் ரேடியோவில் ஒரு விளம்பரம் போயிடுச்சு நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க ஒரு கோல் வரும் ஹலோ உண்டு ஹலோ உண்டு இவோம் ஹலோம்பா ஒரு கிளவி ஆறு விழ தெளிவோன் இல்லை என்று பாட்டி தூங்கல்லையா பாட்டி மென் தூங்கல்ல அதுக்கு அவர் சொல்லுவ நெஞ்சா நொழும்பு கோயிலை கூலித்து வைக்க வேண்டியது தானே அடே நொழும்பு கோயிலுக்கு விளம்பரம் கள்ளத்தொடர் கூட நான் என்ன சொல்ல வாரன்னா ஒரு விளம்பரம் எங்க போகுதுன்னு வாருங்கள் ஒரு நொழும்பு கோயிலுக்கு விளம்பரம் பண்ணி அதை நொழும்புகளை நன்றாக அழிக்கக்கூடியது நஞ்சா நொலம்பு கோயில் என்று சொல்ல வேண்டியதான் இது சமூகத்தில் எடுபடாது அதை விட ஒரு ரெண்டு கள்ளக்காது கள்ளக்காரன்ற ஒன்றுமில்லை அலோதான் அந்த ஒய்ஸ் தான் கள்ள புரிஷன் அலோன்னு அதை சொல்லுவான் புரிஷன் கோலெடுத்து அலோம்பா பொண்டாட்டி கோல் எடுத்து அலோம்பா கள்ளக்காதான் அப்ப கிளவியன் நித்திரையாக்கிறண்டா நெஞ்ச நொழும்பு கோயில கொளுத்தி வை அப்ப நொழும்பு கோயிலுக்கு விளம்பரம் ஆபாசம் அப்ப எங்க போகுது வருங்க விளம்பரம் எனவே மீடியாக்களின் ஊடாக ஒழுக்கம் குறைக்கப்படுகிறது